அன்பான Mother TV தொடர்ந்து பார்த்து உங்கள் வாழ்க்கை உயர்த்தி கொண்டிருக்கிற எனது அருமை சகோதர சகோதரிகளே, நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருச்சபை அந்திரேயா திருத்தூதர் விழாவை கொண்டாடுகிறார். அந்திரேயா திருத்தூதரை பற்றி விவிலியத்தில் நற்செய்தியில் அதிகமாக காணப்படாமல் இருக்கலாம். ஓரிரு இடங்களில் அவருடைய வாழ்க்கையை குறிப்பிட்டு காட்டுகிற சில இடங்கள் இருக்கிறது. அந்த இடங்கள் அவரை பற்றிய மிக ஆழமான ஒரு இறையியலை, ஆழமான ஒரு தாக்கத்தை நமக்கு அளிக்கிறது. அந்திரேயா என்று சொன்னாலே வீர மனிதன் என்று பொருள். அந்த பெயருக்கு ஏற்ப அவர் ஒரு வீரம் கொண்ட மனிதன். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர் திருமுழுக்கு அருளப்பருடைய சீடராக இருக்கிறார். திருமுழுக்கு அருளப்பர் யோவான் என்று சொன்னாலே அவர் வீரமுள்ளவர். பாலைவனத்தில் முழங்கிய குரல், தீயோரையும் அநீதி செய்வோரையும் மக்களை ஒடுக்குபவர்களையும் பகிர்ந்து கொள்ளாத மனிதர்களையும் நேருக்கு நேர் அவர் சந்தித்து அவர்கள் செய்வது குற்றம் என்று காட்டியவர். குற்றம் செய்த ஒரு அரசனையே, ஏரோது அரசனையே நீ குற்றவாளி என்று சொன்னவர். அத்தகைய வீரம் நிறைந்த ஒரு குருவை அவர் தான் ஏற்றுக்கொண்டு அவரோடு வாழுகிற போதே அங்கே திருமுழுக்கு யோவானுடைய வீரம், திருமுழுக்கு யோவானுடைய துணிவு அத்தனையும் பெற்றவர். ஆகவே அவர் வீர மனிதன் என்ற பெயருக்கு ஏற்ப வீர மனிதனாகவே வரலாற்றில் அவர் அவருடைய குறிப்புகளை நாம் காணலாம். இவர் திருச்சபையின் தலைவராக இயேசுவால் நியமிக்கப்பட்ட பேதுருவனுடைய பேதுரு திருத்தூதருடைய அண்ணனாக இருக்கிறார். இன்னும் இவருக்கு பல பேறுகள் இருக்கிறது, சிறப்புகள் இருக்கிறது. இவர் மீனவர் என்றாலும், மீனவ தொழில் செய்கிற குடும்பமாக இருந்தாலும், இவர் ஏற்கனவே மீனவ தொழிலை அவர் விட்டு திருமுழுக்கு யோவானிடம் அவர் சீடனாக அவர் வாழ்ந்து கொண்டு அவருடைய வாழ்க்கையை ஒரு இலக்கை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார். அப்போதுதான் நாம் பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்து இதோ செம்மறி என்று அறிமுகப்படுத்துகிறார்.
அந்த அறிமுகத்தை கேட்ட உடனே அவர் முதலாவதாக இயேசுவை பின் சென்ற சீடர் என்று சொன்னாலும் மிகையாகாது. அவரோடு நாம் பார்க்கிறோம் யோவானும் இருக்கிறார். ஆகவே யோவானும் அந்திரேயாவும் இயேசுவை பின் செல்லுவதை நாம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ரெண்டு முடிய பார்க்கலாம். திருமுழுக்கு யோவான் இயேசுவை சுட்டி காட்டியவுடன், செம்மறி என்று சுட்டி காட்டியவுடன், இவர்தான் மீட்பர் என்று அறிந்து கொள்ளுவதற்காக ஆவலோடு அந்திரேயா யோவானோடு செல்லுகிறார். செல்லுகிற போது அவர் பின்னால் திரும்பி இயேசு அவர்களை கேட்கிறார், என்ன தேடுகிறீர் என்று கேட்கிறார். உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கே தங்கி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். எங்கே தங்கி இருக்கிறீர்கள் என்று கேட்டால் இயேசு என்ன சொல்ல வேண்டும்? அவர் சொல்லி இருக்க வேண்டியது, நான் இன்ன இடத்தில் இருக்கிறேன் என்ற இடத்தை சொல்ல வேண்டும். ஆனால் மாறாக நாம் நற்செய்தியில் பார்க்கிறோம், இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார், வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே வந்து பாருங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொன்னவுடன் அவரை பின்பற்றி அவரோடு சென்று அவர் சொன்னது போலவே தங்கி அவரை அறிந்து கொண்டு, அவர் மெசியா என்பதை அறிந்து கொண்டு, மெசியா என்பதை அறிந்து கொண்டவுடன் தன்னுள் அந்த மிகப்பெரிய நம்ம உலக மீட்கின்ற மீட்பருடைய பிரசன்னத்தை கண்ட பின்னால் அதை தன்னுக்குள் அடக்கி விட முடியாமல் அவர் எழுந்து அந்த ஆற்றலோடும் ஆவேசத்தோடும் எல்லா இடங்களிலும் ஓடி அறிவிக்க போகிறார். தன்னுடைய சகோதரனான பேதுருவிடம் வந்து சொல்லுகிறார், மெசியாவை கண்டேன் என்று சொல்லுகிறார். மெசியாவை கண்டேன் என்று சொன்னதிலிருந்து ரெண்டு வார்த்தையில் மெசியாவை முழுமையாக அனுபவித்து விட்டேன் என்று சொல்லுகிறார். பிறகு அவர்தான் அறிமுகப்படுத்தி பேதுருவையே இயேசுவிடம் கொண்டு செல்லுகிறார். பிறகு ஏ பேதுரு இயேசுவினுடைய சீடராக மாறி திருச்சபையின் தலைவரானது ஒரு வரலாறு நமக்கு தெரியும். இவருடைய மிகச் சிறப்பு என்ன என்று சொன்னால், மக்களை இயேசுவிடம் கொண்டு செல்லுவது. இன்று அது தேவைப்படுகிறது. கிரேக்கர்கள் வருகிறார்கள், பிலிப்பு பார்க்கிறார், பிலிப்பு இவரிடம் சொல்லுகிறார். அந்த கிரேக்கர்களை இயேசுவிடம் கொண்டு செல்லுகிறார், இயேசுவிடம் அறிமுகப்படுத்துகிறார். தன்னுடைய சகோதரன் பேதுருவை இயேசுவிடம் கொண்டு செல்லுகிறார். இன்று நம்முடைய திருச்சபைக்கு வேண்டிய செய்ய வேண்டிய பணி என்று சொன்னால் மக்களை இயேசுவிடம் கொண்டு வருவது. அப்படி இந்திய நாட்டிலே ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற இந்த திருச்சபை இன்னும் இந்திய ஜனத்தொகையில் மூன்று சதவிகிதம் கூட எட்டவில்லை.
மூன்று சதவிகிதம் எந்த காலத்திலும் எட்டவில்லை. இப்போது கூட ரெண்டு நாற்பது, ரெண்டு ஐம்பது என்றுதான் இருக்கிறது. ஏன் இந்த நிலை இருக்கிறது என்று சொன்னால், கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள் கிறிஸ்தவர்களே கிறிஸ்துவனுடைய சான்று பகரவில்லை. இயேசு என்று சொன்னாலே இறையாட்சி, இறையாட்சி என்று சொன்னாலே சமத்துவம், சகோதரத்துவம், நீதி, உண்மை, அன்பு நிறைந்த சமுதாயத்தை படைக்கிற சமுதாயம்தான் கிறிஸ்துவ சமுதாயம் என்பதை மக்களுக்கு அவர்கள் வாழ்வில் காட்டவில்லை, வாழ்வில் வாழ்ந்து காட்டவில்லை. ஆகவேதான் கிறிஸ்துவம் வளரவில்லை. இன்னும் கிறிஸ்துவம் தாழ்ந்த ஒரு பரிதாப நிலையில்தான் இந்தியாவில் இருக்கிறது. ஆகவே மக்களை இயேசுவிடம் கொண்டு வந்த அந்திரேயா இந்திய கிறிஸ்தவ திருச்சபைக்கும் மக்களுக்கும் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகவே அவர் இருக்கிறார். இன்னும் பார்க்கிறோம், வாழ்வில் அனைவருக்கும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ்கிற வாழ்வை உருவாக்கி தந்தவர் அந்திரேயா என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. ஏனென்றால் ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள், பசியில் இருக்கிறார்கள், உணவு அவர்களுக்கு அளிக்க சொல்லுகிறார் இயேசு. ஆனால் நம்மிடம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். உடனே நாம் பார்க்கிறோம், இங்கே அந்திரேயா தான் சொல்லுகிறார், ஒரு சிறுவனிடம் ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் இருக்கிறது என்ற அந்த நற்செய்தியை கொண்டு வருகிறார். அந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீனும் ஆண்டவரிடம் அளிக்கப்பட்ட போதுதான் ஆண்டவர் பலுகி பெருகச் செய்து அனைவரும் வயிறார உண்டு எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ்கிற சமூகம் தொடங்கப்பட்டது. பகிர்ந்து கொள்ளும் சமூகம் தொடங்கப்பட்டது. சகோதரத்துவ சமூகம் தொடங்கப்பட்டது. ஒருவருக்கு ஒருவர் அக்கறை கொள்ளுகிற சமூகம் அங்கே தொடங்கப்பட்டது. அத்தகைய சமூகம் உருவாவதற்கு அந்திரேயா தான் அடிப்படை காரணமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் வாழ்க்கையின் இறுதியிலே துருக்கி செல்லுகிறார், நற்செய்தி போதிக்கிறார். துருக்கியினுடைய அது ஒரு இஸ்லாமிய அரசு. அந்த அரசில் இருந்த அரசன் இவரை கொல்ல வேண்டும் என்று கொடும் கோபம் கொள்ளுகிறான். இவரை எக்ஸ் வடிவில் சிலுவை வைத்து ரெண்டு நாள் அறைகிறான். ரெண்டு நாளும் ஆண்டவரை பற்றி மக்களுக்கு போதிக்கிறார். இறுதியிலே அவர் தன் உயிரை விடுகிற போது, என் என்னுடைய குரு, என்னுடைய தலைவன் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இருந்தார். அதே சிலுவையில் நான் அறையப்பட்டு இருப்பதில் நான் துன்பப்படவில்லை, நான் மகிழ்ச்சியாக என் ஆவியை அவரிடம் ஒப்படைக்கிறேன் என்று அவர் மறைந்தார். ஆகவே அந்திரேயா திருத்தூதர் இந்திய கிறிஸ்தவர்களுக்கு இந்த காலத்தில் ஒரு சிறப்பான முக்கியமான எடுத்துக்காட்டு. மக்களை இயேசுவிடம் கொண்டு வர வேண்டும். இயேசுவிடம் கொண்டு வர வேண்டும் என்றால் தங் மக்கள், கிறிஸ்துவ மக்கள், அனைத்து மக்களும் கூட இறையாட்சி வாழ்க்கை வாழ வேண்டும். இறையாட்சி சமூகமாக மக்களுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும், சான்று பகர வேண்டும். அப்படி பகர்ந்தால் இங்கே கிறிஸ்துவம் தழை தூங்கும். ஏனென்றால் எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ்கிற கிறிஸ்துவ சமூகத்தை கண்டுவிட்டால் மக்களெல்லாம் இந்த ஆண்டவருடைய அருள் செய்தியை பெறுவதற்கு, ஆண்டவருடைய அற்புதமான வரங்களை பெறுவதற்கு கிறிஸ்துவம் வருவார்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவ வளர்ச்சியும் பெறும். அதற்காக நாம் ஒவ்வொருவரும் அந்திரேயாவை போல மக்களை இயேசுவிடம் கொண்டு வருவோம். இறையாசி.